பிரான்சில் 2025ஆம் ஆண்டுக்கான எரிசக்தி காசோலைகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் திகதி திங்கட்கிழமை முதல் அனுப்பப்பட உள்ளன. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் தாமதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் பொதுவாக வசந்த காலத்தில் வழங்கப்படும் இந்த உதவி இந்த ஆண்டு நவம்பர் 3 முதல் 28 வரை 4 கட்டங்களாக வழங்கப்பட உள்ளன. இதன் மூலம் 48 முதல் 277 யூரோ வரையிலான தொகை சுமார் 5 மில்லியனுக்கும் அதிகமான பிரெஞ்சு மக்களுக்கு வழங்கப்படும். எனினும் எரிசக்தி காசோலைகளுக்கான பிரச்சாரம் தொடங்கவிருக்கும் நிலையில் மோசடி முயற்சிகள் அதிகரித்து வருவதாக பொருளாதார அமைச்சு எச்சரித்துள்ளது. அமைச்சகம் வெளியிட்டுள்ள எச்சரிக்கையில் மோசடி அழைப்புகள், மின்னஞ்சல்கள் மற்றும் குறுஞ்செய்திகளில் அதிகரிப்பு உள்ளது. உங்கள் வங்கி விவரங்களை கேட்க பயனர் ஆதரவு உங்களை ஒருபோதும் தொடர்பு கொள்ளாது என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசடி செய்பவர்கள் அதிகாரப்பூர்வ வலைதளமான checkenergie.gouv.fr இன் நகலை உருவாக்கி பயனாளிகளின் வங்கிக் கணக்குகள் விவரங்களை திருட முயற்சிப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான வீடுகளுக்கு இந்த காசோலைகள் தானாகவே அனுப்பப்பட்டாலும் தகுதியுள்ள சிலர் அடையாளம் காணப்படாமல் இருக்கலாம். அத்தகையவர்கள் ஆன்லைன் மூலம் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரை தங்களது தகுதியை சரிபார்த்து விண்ணப்பிக்கலாம். அனைவரும் தங்களது தகுதியை சரிபார்க்கவும் வங்கி தகவல்களை கோரும் எந்த ஒரு தொலைபேசி அழைப்புகளை புறக்கணிக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.